Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சிங்க. எங்கள் ஊரில் ஒரு நாலு நாளாக மழைங்க. சரி கொஞ்சம் சூப் குடிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க. சரி துதுவளை சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு கடாயிலங்க ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஜீரகங்க, ஒரு டீஸ்பூன் மிளகுங்க சேர்த்தி வதக்கிக்கலாங்க. ஒரு வரமிளகாய் இல்லைங்க, அதில் பாதி மிளகாய் விதையெல்லாம் எடுத்துட்டுங்க வெறும் மிளகாய் மட்டும் சேர்த்திருக்கிறேங்க. நாலஞ்சு சின்ன வெங்காயங்க, ஒரு நாலஞ்சு பூண்டுங்க சேர்த்தி வதக்கிக்கலாங்க. சின்ன தக்காளிங்க, அதை அரிஞ்சிட்டு சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ துதுவளை சேர்த்தி வணக்கி எடுத்துக்கலாங்க. வணக்கினதைங்க இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ஆற விட்டு மிக்சி ஜாரில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க நம்ம அரைச்சி வச்ச துதுவளை விழுதை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுங்க மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க, நான் அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா கொதி வருதுங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறங்க பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சளிக்கு அந்த தொண்டை கரகரப்புக்கெல்லாம் நல்லா இருக்குங்க குடித்தா துதுவளை சூப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.